Ungal Kural YouTube நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா dhanush அண்ட் நயன்தாராவோட இஷ்யூ பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னடா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சோசியல் மீடியாவில் வந்து பார்த்தீங்கன்னா நேற்றுலேருந்து நேற்று ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா nayantara dhanushோட இஷ்யூஸ் தான் வந்து ரொம்ப பரபரப்பாக போயிட்டுருக்கு. ஆனால் நிறைய பேத்துக்கு வந்து என்ன இஷ்யூஸ்ன்னு தெரில. ஓகேங்களா? nayantara வந்து ஒரு மூணு பேஜ் மூணு பக்கம் பேஜ் வந்து அறிக்கையை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட இன்ஸ்டாவில் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏகப்பட்ட பேர் லைக் பண்ணியிருக்காங்க. பட் என்ன இஷ்யூஸ்னே தெரியாமல் நிறைய பேர் லைக் பண்ணியிருக்காங்க. ஆனால் என்ன இஷ்யூஸ் அப்படிங்கிறது நிறைய பேத்துக்கு இன்னும் புரியவே இல்லை. அதை பற்றி தான் டீட்டெயில்டாக ஷார்ட்டாக டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம சேனலில் political, technology, jobs, all the related இதெல்லாம் போட போகிற போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்னா dhanush nayantara issues என்ன இஷ்யூஸ் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மூணு பார்ட்டாக பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி என்னன்னு தெரியும்னா, ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நயன்தாராவுக்கும் விக்னேஷ் சிவனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மேரேஜ் நடந்தது. ஓகேங்களா? ஒரு டூ இயர்ஸ்க்கு பேக். ஓகேங்களா? அந்த மேரேஜ் மேரேஜ் நடக்கிற இது ஈவெண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாக்குமெண்ட்ரியை கிரியேட் பண்ணி மேக் பண்ணி அது ஒரு டாக்குமெண்ட்ரினா அந்த டாக்குமெண்ட்ரியான ஒரு ஃபிலிமாக டாக்குமெண்ட்ரி ஃபிலிமாக மேக் பண்ணி அதை வந்து பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸில் வெளியிடறதுக்காக அவங்க அவங்க மேரேஜ் ஓவரால் மேரேஜ் நடக்கிறது எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸ்கிட்ட கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? அதாவது என்ன பண்ணிங்கன்னா nayantara ப்ளஸ் vignesh shivanோட மேரேஜ் வந்து பார்த்திங்கன்னா நெட்ஃப்ளி நெட்ஃப்ளிக்ஸ் வந்து வாங்கிட்டாங்க. அது வந்து அதை என்னென்னா அதை வந்து டாக்குமெண்ட்ரியாக மேக் பண்ணி ரிலீஸ் பண்ணுறதுக்காக வாங்கிட்டாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா nayantara மேரேஜ் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒன்லி செலிப்ரிட்டிஸ் மட்டும் தான் கூப்பிட்டாங்க. ஆனால் அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே வந்து மொபைல் கொண்டு போகக்கூடாது, உள்ளே அலோவ் பண்ணக்கூடாது, கேமரா அலோடு இல்லை. ஏன்னா அவங்க மேரேஜை வந்து நெட்ஃப்ளிக்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாக்குமெண்ட்ரியாக மேக் பண்ணுறதுக்காக சேல் விற்றுட்டாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கும் அலோடு இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா சிங்கிள் இமேஜ் கூட நீங்கள் வந்து ப nayantara விக்னேஷ் சிவனோட மேரேஜ் வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் இமேஜ் கூட நீங்கள் வந்து எங்கேயுமே வந்து பார்த்துருக்க முடியாது. ஓகேங்களா? ஸோ இப்போ என்னென்னா அவங்க மேரேஜை ஆக்சுவலாக நார்மலாக மேரேஜ் என்ன பண்ணுவோம், எல்லாத்துக்கும் இன்விடேஷன் பண்ணுவோம், எல்லோரும் வரணும், எல்லோரும் வருவாங்க, சாப்பிட்டு போவாங்க, நீட்டாக செல்ஃபி எடுத்து அவங்கவுங்க இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் மேரேஜ் போகணுன்னு போஸ்ட் பண்ணுவாங்க. க நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட் பண்ணுவாங்க, க இன்ஸ்டாலேயோ ஃபேஸ்புக்லேயோ க ஃபேஸ் பண்ணுவாங்க, ஒரு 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 ஹாப்பினஸை வெளிப்படுத்துவாங்க. ஆனால் nayantara மேரேஜில் பார்த்தீங்கன்னா சாதாரண பீப்புள்ஸ் யாருமே கூப்பிடல, ஒன்லி பார்த்தீங்கன்னா செலிப்ரிட்டிஸ் மட்டும்தான் கூப்பிட்டாங்க. அவங்களும் வந்து மொபைல் அலௌடு இல்லை, உள்ளே போயில மொபைலை வாங்கி வச்சுக்கிட்டாங்க. ஓகேங்களா? சி ஈவன் ஒரு ஃபோட்டோ எடுத்து கூட ஷேர் பண்ண முடியல. ஓகேங்களா? என்ன ரீசன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மேரேஜை வந்து நாமெல்லாம் மேரேஜ் வந்து செலவு பண்ணி பண்ணுவோம், அவங்க மேரேஜை வந்து ஒரு பிஸ்னஸாக பண்ணியிருக்காங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மேரேஜை வந்து ஒரு டாக்குமெண்ட்ரியாக மேக் பண்ணி ஒரு ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டு கண்டிப்பாக வந்து நெட்ஃப்ளிக்ஸ் சேல் பண்ணியிருப்பாங்க. ஆக்சுவலாக மேரேஜுக்காக செலவு பண்ணுவாங்க, மேரேஜை வந்து இன்கமாகவே மேக் பண்ணிட்டாங்க. புரியுதுங்களா? ஒரு ஓகேங்களா? ஸோ இது இந்த இதுதான் வந்து இது வந்து ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி நடந்தது. ஓகேங்களா?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேரேஜில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டாக்குமெண்ட்ரி ஃபிலிமில் அந்த மேரேஜ் வந்து டாக்குமெண்ட்ரியை மேக் பண்ணுறாங்க. நயன்தாரோட டாக்குமெண்ட்ரியை மேக் பண்ணுறாங்க டாக்குமெண்ட்ரியை மேக் பண்ணுறாங்க. அந்த டாக்குமெண்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேரேஜும் மேரேஜோட இதுவும் இன்க்ளூட் ஆகிருக்கு. ஓகேங்களா? ஸ்டார்டிங்லேருந்து மேரேஜ் வரைக்கும் என்னென்னலாம் நடந்தது அப்படிங்கிறது பிளான் பண்ணியிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா இந்த டாக்குமெண்ட்ரியோட ஆக்சுவலாக இந்த இந்த இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த டாக்குமெண்ட் இந்த டாக்குமெண்ட்ரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது nayantara வந்து nayantara நடித்த நானும் ரவுடி தான் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் பார்ட், இப்போ நான் செகண்ட் பார்ட்னா நானும் ரவுடி தான் படத்தில் வந்து nayantara நடிச்சிருக்காங்க. ஓகேங்களா? அதில் டைரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா vignesh shivan, ப்ரொடியூசர் வந்து பார்த்தீங்கன்னா dhanush. ஓகேங்களா? இப்போ நானும் ரவுடி தான் படத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே அங்கேருந்து தான் விக்னேஷ் சிவனுக்கும் நயன்தாராவுக்கும் காதல் ஸ்டார்ட் ஆயிருக்கு, காதல் மலர்ந்திருக்கு, அங்கிருந்து தான் மலர்ந்திருக்கு. அதில் ஒரு அதில் அதில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு சீன் வந்து நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும் அந்த படக்காட்சி எப்படி நடிக்கணும் எக்ஸ்பிளைன் பண்ணுறது வந்து மொபைலில் ஷூட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அதை மொபைலில் ஷூட் பண்ணி வச்சுருக்காங்க. சும்மா அதை வந்து மொபைலில் ஷூட் பண்ணி வச்சுருக்காங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா விஜய் சேதுபதி நடித்திருப்பார், ப்ரொடியூசர் வந்து பார்த்திங்கன்னா dhanush. ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன பண்ணேன்னா இப்போ இப்போ அதெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. இதில் ஒன்று பார்த்தீங்கன்னா படம்லாம் முடிஞ்சிருச்சு, படம் வெளியாகிடுச்சு, போயிடுச்சு. ஓகேங்களா? ஆனால் இப்போ என்ன அந்த அந்த டாக்குமெண்ட்ரி ஃபிலிமில் அந்த செட்டில் நடந்த காட்சியை வந்து மொபைலில் ஃபோட்டோ எடுத்து அந்த காட்சியை மொபைலில் ஃபோட்டோ எடுத்த காட்சியை வந்து டாக்குமெண்ட்ரியில் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? யூஸ் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா யூஸ் பண்ணியிருக்காங்க. பட் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா பர்மிஷன் வாங்கணும். இது படமாக இருந்தாலும் சரி, இல்லை படம் இருக்கிற செட்டாக இருந்தாலும் சரி, ஏன்னா எல்லா செலவும் ப்ரொடியூசர் தான் பண்ணுறாரு. ஓகேங்களா? ஏன்னா ப்ரொடியூசர் தான் பண்ணுறாரு. ஸோ படமாக இருந்தாலும் சரி, படத்தில் இருக்கிற பட செட்டாக இருந்தாலும் சரி, எது எடுத்தாலும் நாம் வந்து noc வாங்கணும், நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வாங்கணும். ஓகேங்களா? ஆக்சுவலாக தா ஆக்சுவலாக நிறையா படத்தோட இதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. எல்லா டைரக்டர்கிட்டையும் எல்லா ப்ரொடியூசர்கிட்டையும் noc வாங்கியிருக்கு, அப்ளை பண்ணியிருக்காங்க, ஓகே பண்ணி கொடுத்துட்டு அப் அப்ரூவ் பண்ணிட்டாங்க. பட் இந்த நானும் ரவுடி தான் படத்தில் இந்த காட்சி, அது இந்த மூணு செகண்ட் காட்சி யூஸ் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக டெய்லரில் மூணு செகண்ட்னு சொல்கிறாங்க. மைட் பி படத்தில் இன்னும் அதிகமான டைம் கூட வரலாம். ஓகேங்களா? அதை யூஸ் பண்ணுறதுக்கு என்ஓசிக்காக டாக்கும் noc வாங்குறதுக்கு dhanush கிட்ட dhanush அப்ளை பண்ணியிருக்கான்னு சொல்கிறாங்க. பட் டூ இயர்ஸ் ஆகியும் dhanush வந்து அதுக்கு வந்து noc கொடுக்கல. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அது அந்த அந்த மேரேஜ் முடிஞ்சு டூ இயர்ஸ் ஆகி இன்னும் ரிலீஸ் பண்ண முடியல அப்படின்னு இப்போ சொல்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா இது இது வரைக்கும் noc dhanush வந்து noc கொடுக்கல அப்படிங்கிறது இது இது வரைக்கும் இன்னும் தெரியும், இப்போ இப்போ தான் தெரிஞ்சிருக்கு. இது வரைக்கும் டூ இயர்ஸ்க்கு முன்னாடி அது தெரியல. எப்போ தெரியுதுன்னா இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாக்குமெண்ட்ரி ஃபிலிமோட டெய்லர் வந்து ரிலீஸ் ஆச்சு. ஓகேங்களா? ரிலீஸ் யூடியூப்ல ரிலீஸ் ஆச்சு. நெட்ஃப்ளிக்ஸ் அவங்க யூடியூப்ல ரிலீஸ் பண்ணாங்க. ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா அந்த டெய்லரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நானும் ரவுடி தான் காட்சியோட மூணு செகண்ட் வந்து மொபைலில் எடுத்ததை வந்து பட பட காட்சிகள் கிடையாது, சும்மா செட்டில் நடக்கிறது அந்த படத்தோட இதை எக்ஸ்பிளைன் பண்ண nayantara எக்ஸ்பிளைன் பண்ணுறத வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அதை வந்து மொபைலை ஷூட் பண்ணி அதை யூஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அது வந்து டெய்லரில் வந்திருக்கு. ஓகேங்களா? அதை அதை அதுக்கு அதை பார்த்துட்டு என்ன பண்ண dhanush என்ன பண்ணியிருக்காரு, இந்த மாதிரி இந்த என்னோட செட்டில் எடுத்ததை யூஸ் பண்ணியிருக்கீங்க, இதுக்கு இதை ரிமூவ் பண்ணுங்க, இல்லைன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து கோடி ரூபா வந்து நஷ்டஈடு கொடுங்க அப்படின்னு வந்து நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காரு. யாருக்கு? நெட்ஃப்ளிக்ஸ்க்கும் nayantara சிவன் nayantara Vignesh சிவனுக்கும் அனுப்பியிருக்காங்க. ஓகே, இதனால தான் என்ன பண்ண இந்த அனுப்புனதுக்கு அப்புறம் தான் என்ன பண்ணியிருக்காங்க, இவ்வளோ நாளாக இந்த மாதிரிலாம் நடந்தது, இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குதுன்னு வெளியே வராமல் இந்த மா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது இது வந்ததுக்கு அப்புறம் தான் என்ன பண்ணேன்னா nayantara ஒரு மூணு பக்க டாக்குமெண்ட், அது மூணு பக்க அறிக்கையை வந்து அதாவது எப்படி கொடுத்துருக்காங்கன்னா நேற்று இன்ஸ்டால போஸ்ட் பண்ணியிருக்காங்க. புரியுதுங்களா? இன்ஸ்டால போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ என்னன்னா இன்ஸ்டால போஸ்ட் பண்ணதுக்கப்புறம் அது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வைரல் ஆயிடுச்சு. என்ன பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி வந்து dhanush பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னா பர்சனலாக நிறைய அட்டாக் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி பின்னாடி வரேன். பர்சனலாக நிறைய அட்டாக் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து எங்களை மாதிரி கஷ்டப்பட்டு வரல, நீங்கள் ஆல்ரெடி ஆல்ரெடி ஃபிலிம் இண்டஸ்ட்ரியோட ஃபேமிலியோட அவங்க அம்மா அவங்க அப்பா பேர் அவங்க அண்ணன் பேர் எல்லாத்தையும் சொல்லி நீங்கள் ஆல்ரெடி ஆல்ரெடி ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் பெரிய இருக்கிறோட பசங்க தான், அதனால தான் நீங்கள் ஈஸியாக வந்துட்டீங்க, கஷ்டப்பட்டு வரல, அதனால தான் உங்களுக்கு இந்த ஒரு கஷ்டம் தெரில, அப்படி இப்படி நீங்கள் வந்து வெளியில் அதாவது ஆடியோ லான்ச்சில் பேசல மட்டும் மோட்டிவேட்டடாக பேசுவீங்க, ஆனால் ரியல்லாக வந்து நீங்கள் அது கிடையாது, நீங்கள் வந்து ஒரு மாஸ்க் போட்டு சுற்றுறீங்க, நீங்கள் ஆடியோ ஆடியோ லான்ச்சில் பேசுறது ஒரு மாதிரி இருக்கும், இந்த ரியல் லைஃப்பில் வந்து ஒரு மாதிரி இருக்கும், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத யூஸ் பண்ணிவிட்டு ஜெர்மனியோட ஒரு வேர்டு அது இருக்குது, அந்த வேர்டு நான் வந்து கீழே போடுறேன், அந்த வேர்டை யூஸ் பண்ணி அந்த இந்த அந்த வேர்டை யூஸ் பண்ணி அவங்கள திட்டிருக்காங்க. அந்த வேர்டுக்கு என்ன மீனிங்னா அடுத்தவங்களை கஷ்டப்பட்டு அந்த கஷ்டப்படுறதை பார்த்து சந்தோஷப்படுறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அந்த ஜெர்மனி வேர்டெலாம் போட்டு dhanush வந்து பர்சனலாக நிறைய அட்டாக் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? நீங்கள் வந்து இந்த மாதிரி கஷ்டப்பட்ட ஃபேமிலிலேருந்து வரல, எங்களை மாதிரி கஷ்டப்பட்டு வந்தால் தெரியும், மூணு செகண்டு காட்சிக்காக நீங்கள் பத்து கோடி ரூபா கேட்கலாமா அப்படி இப்படின்னு நிறைய என்னென்னமோ நிறைய சொல்லி அது தேவையில்லை, பர்சனலாக நிறைய அட்டாக் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் சொல்லிட்டு சொல்லி தான் இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. ஆனால் இந்த அறிக்கையை எப்போ வெளியிட்டிருக்காங்கன்னா இந்த மாதிரி ஒரு நோ அப்செக்ஷன் சரி தரல, இந்த மாதிரி யூஸ் ஆக்சுவலாக தரல, ஆனால் டெய்லரில் டெய்லரில் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. நோ அப்ஜெக்ஷன் வாங்காமே டெய்லரில் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதுக்காக இவர் வந்து பத்து கோடி ரூபா நஷ்டீடு கேட்டிருக்காரு. நான் ஒன் டே டைம் தரேன், அதை ரிமூவ் பண்ணிருங்கன்னு சொல்லியிருக்காரு. ஓகேவா? அதுக்கப்புறம் தான் nayantara வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த மூணு பக்க பேஜை இன்ஸ்டாவில் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இது செகண்ட் பார்ட். இப்போ தேர்ட் பார்ட் என்னென்னா, ஓகே, இப்போ இது யார் மேலே தப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கேன், நீங்கள் பர்சனலாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பர்சனலாகவே வந்து பார்த்தீங்கன்னா நயன்தாராவுக்கும் தனுஷ்க்கும் இஷ்யூ இருக்கட்டும், இல்லாமல் போட்டும், நிறையா பேர்த்துக்கு பர்சனலாக நிறைய இஷ்யூஸ் இருக்குது. ஓகேங்களா? ஒரு பிஸ்னஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னே தெரியாமல் நிறைய பேர் லைக் பண்ணியிருக்காங்க, நிறைய பேர் nayantara சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. நான் நயன்தாராவுக்கும் சப்போர்ட் பண்ணல, தனுஷுக்கும் சப்போர்ட் பண்ணல. காமனாக என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் இப்போ சொல்ல வரேன், புரியுதுங்களா? அதாவது என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ இப்போ என்னன்னா dhanush தரப்புலேருந்து இன்னும் எந்த ரிப்ளையும் வரல. ஆனால் என்னன்னா ப்ராப்பரான சேனலில் வந்து அப்ரோச் பண்ணல noc வாங்குறதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஜஸ்ட் ஒரு ஃபார்மலாக ஒரு இமெயில் அனுப்பியிருக்காங்க மட்டும் தான் சொல்கிறாங்க. அது அதுக்கான ப்ராசஸுக்கு அந்த ப்ராப்பராக அப்ரோச் பண்ணலன்னு தான் இருக்கு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லை, ஓகே அதை விடுங்க. இப்போ என்னன்னா இப்போ nayantara மேரேஜ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிஸ்னஸ் வைஸாக போவோமே, பிஸ்னஸ் வைஸாக என்ன நடக்குது, பர்சனலாக நிறையா பேர்த்துக்கு நிறைய அட்டாக் இருக்கும், அதை பற்றி நம்ம பேசுறது இல்லை. ஓகேங்களா? இப்போ பிஸ்னஸ் வைஸ் என்னன்னா, இப்போ நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன். ஓகேங்களா? நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படின்னா அந்த பிஸ்னஸில் இன்னொரு பார்ட் ஆஃப் ஒர்க்கை வந்து வேற ஒருத்தர் வேற ஒருத்தர் பிஸ்னஸ் பண்ணியிருக்காங்க, அவங்களோட ஒர்க்கு நமக்கு தேவை அப்படின்னா, இப்போ இதில் நீங்கள் ஒரு வீடு கட்டுறீங்கன்னா என்ன பண்ணுறீங்க, பிளம்பர் வருவாங்க, மேஸ்திரி வருவாங்க, ஒயரிங்க்கு வருவாங்க, எல்லாமே தனித்தனி ஆள் தான். அப்போ எல்லாத்துக்கும் ஃப்ரீயாக வந்து ஒர்க் பண்ண மாட்டாங்க, காசு கொடுத்தா தான் ஒர்க் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி இப்போ ஒரு ஒரு அவங்க ஒரு டாக்குமெண்ட்ரி எடுக்கிறாங்க, அவங்க மேரேஜ் அதை வந்து டாக்குமெண்ட்ரியே எடுக்கிறாங்க. அதை வந்து நெட்ஃப்ளிக்ஸ் வந்து ஃப்ரீயாக ரிலீஸ் பண்ண போகிறதில்ல, யூடியூப்லேயே ஃப்ரீ ரிலீஸ் பண்ண போகிறதில்ல. நெட்ஃப்ளிக்ஸ்க்கு யாருக்கு அக்கௌண்ட் இருக்கோ காசு கட்டி தான் பார்க்க முடியும். இப்போ என்ன பண்ண, அவங்க மேரேஜை டாக்குமெண்ட்டே கிரியேட் பண்ணி அது ஒரு பல்க் ஒரு அமௌண்ட் வந்து nayantara vignesh shivan பார்க்க போகிறாங்க. ஓகேங்களா? அதுவும் அது அவங்க பிஸ்னஸாக தான் வந்து அவங்க மேரேஜை பண்ணியிருக்காங்க. புரியுதா? இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அந்த இதில் யூஸ் பண்ண அந்த த்ரீ செகண்டுக்கு தான் இவர் காசு கேட்குறாரு. இப்போ இப்போ வந்து dhanush வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்கு ஒரு ப்ரொடியூ ஆஸ் ஏ ப்ரொடியூசராக காமனாக ஆஸ் ஏ ப்ரொடியூசராக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய செலவு பண்ணுவாங்க. ஒரு செட் இருக்குன்னா அந்த செட்டில் வந்து ஏகப்பட்ட செலவு பண்ணுவாங்க, நிறையா வெரைட்டி ஆஃப் ஃபுட்ஸ் இருக்கும். ஏன்னா ஹீரோ ஹீரோயின் நடிக்கலாம் ஃபுட் இருக்கும், நிறைய நிறைய வெரைட்டி ஆஃப் ஃபுட்ஸ் இருக்கும், நிறைய செலவாகும் படத்துக்கு. ஸோ ஒரு த்ரீ செகண்ட்ஸ்லாம் அது ஒன் டே ஆகுதுன்னு வச்சுக்கோ, ஒன் டேக்கு எவ்வளோ செலவாகும், அந்த மாதிரி நிறைய இருக்குது. ஓகேங்களா? இவங்களும் பிஸ்னஸ் வைஸாக தான் அந்த டாக்குமெண்ட்ரி யூஸ் பண்ணுற அந்த அந்த க அந்த த்ரீ செகண்டை யூஸ் பண்ணுறாங்க. இவரும் பிஸ்னஸ் வைஸாக தான் அப்போ படம் எடுத்திருக்காரு. ஓகேங்களா? ஸோ இப்போ பிஸ்னஸ் வைஸ் பார்க்கல, நீங்கள் பிஸ்னஸ் வைஸாக தான் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அவரு கே அவரு கேட்குற காசு கொடுக்கணும், இல்லைன்னா ப்ராப்பராக noc வாங்கியிருக்கணும். noc ப்ராப்பராக வாங்கலை, நீங்கள் வந்து அவர் கேட்குற காசு கொடுக்கணும். ஏன்னா பிஸ்னஸ் வைஸாக பாருங்களேன், இவங்களும் பிஸ்னஸ் இவங்களும் பிஸ்னஸ், அப்போ அதை அங்கே யூஸ் பண்ணல அமௌண்ட் கேட்க தான் செய்வாங்க. நீங்கள் வந்து ப்ராப்பராக noc வாங்கியிருக்கணும். ஓகேங்களா? டெய்லர் வரதுக்கு முன்னாடி, இல்லைன்னா ஒரு அமௌண்ட் கொடுத்து அதுக்கான ப்ராசஸை நீங்கள் முடிச்சிருக்கணும். ஓகேங்களா? எதுவுமே பண்ணல, ஆனால் நீங்கள் அங்கே த்ரீ செ மூணு செகண்ட் காய்ச்சினாலும் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் காமனாக ஒருத்தர் கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் ஏதாவது விளம்பரத்தில் நடிக்கிறீங்க, மூணு செகண்டு செகண்டு காட்சி தான் விளம்பரம், சும்மா நடிச்சிருவீங்களா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. ஓகேங்களா? அது கரெக்டான கேள்வி தான். இப்போ பிஸ்னஸ் வைஸ் பார்க்கல, நீங்களும் பிஸ்னஸுக்காக தான் உங்கள் டாக்குமெண்ட் ரிலீஸ் பண்ணுறீங்க, அவரும் பிஸ்னஸ் வைஸாக தான் அந்த படத்தை எடுத்திருக்காரு. அந்த படத்தில் எடுத்துல காட்சி எல்லாமே வந்து அவரோட செலவு தான். நீங்கள் அங்கே அவரோட செலவில் தான் அந்த vignesh shivan டைரக்டர், nayantara ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க. அது அவங்களோட செலவில் தான் நீங்கள் அங்கிருந்து நடிச்சிருக்கீங்க. அப்போ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பரான noc வாங்கியிருக்கணும், இல்லை அவர் கேட்க அமௌண்ட் கொடுக்கணும், அதுதான் கரெக்ட். ஓகேங்களா? இதனால நீங்கள் என்ன நீங்கள் வந்து சும்மா ரிலீஸ் பண்ணுறீங்க, மக்கள் ஃப்ரீயாக பார்க்கலான்னா ஓகே, அப்பயே என்ன dhanush தராரா இல்லையாங்கிறது தெரியல. பட் என்னன்னா அது ஓகே. ஆனால் நீங்கள் இப்போ இப்போ வந்து நெட்ஃப்ளிக்ஸும் காசு கொடுத்து தான் மக்கள் பார்க்க போகிறாங்க. இது இப்போ இப்போ ஏகப்பட்ட ஆறு லட்சம் பேர் லைக் பண்ணியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க நயன்தாராவுக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதில் இன்ஸ்டாவில் அவங்க ஆறு லட்சம் பேர் ஃப்ரீயாக பார்க்க முடியுமா? டாக்குமெண்ட்ரி முடியாது, காசு கொடுத்து தான் பார்க்க முடியும். அதே நீங்கள் ஸோ இப்போ என்னென்னா பிஸ்னஸ் வைஸ் பார்க்கல dhanush அந்த கிளைம் பண்ணியிருக்கிறது வந்து நீங்கள் வந்து ப்ராப்பராக noc வாங்கியிருக்கணும், இல்லை அப்படின்னா அமௌண்ட் கொடுத்து தான் ஆகணும். ஓகேங்களா? ஸோ பர்சனல் அட்டாக் இப்போ ஏன் வந்து பர்சனல் இதுக்கு இப்போ நீங்கள் என்ன ப்ராப்ளம்னாலும் அதை வந்து படம் முடிஞ்சோடனே இல்லை அப்பயே வந்து சொல்லியிருக்கலாம். ஓகேங்களா? இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் வைஸ் பார்க்கல நீங்கள் வந்து முன்னாடியே பிளான் பண்ணி ப்ராப்பராக வந்து noc வாங்கியிருக்கணும், இல்லை ஒரு அமௌண்ட்டு கொடுத்து அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணியிருக்கணும். அதான் வந்து கரெக்டான வே. ஓகேங்களா? இப்போ அவர் வந்து noc தரனால அவரை பர்சனல் அட்டாக் பண்ணுறது ரொம்ப தப்பு. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்னொரு என்னன்னா இந்த படத்தை வந்து டைரக்டர் vignesh shivan இவருக்கு ஒரு கொட்டேஷன் கொடுக்கல, சிக்ஸ் ஆறு லட்ச ரூபா கொடுத்துருக்காரு நானூறு கோடி தான் படத்துக்கு. பட் முடிக்கையில் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு ஆறு கோடி ரூபா சொல்லியிருக்காரு, முடிக்கையில் பதினாறு கோடி சம்திங். அது நாம அந்த ஃபீல்டில் நமக்கு எக்ஸாக்டாக தெரியாது. பட் பிளான் பண்ணது ஒன்று, முடிக்கல வந்து டபுள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால அதனால வந்து பார்த்தீங்கன்னா dhanushக்கு வந்து கொஞ்சம் கோபம் இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஓகே, என்னதான் இருந்தாலும் என்னதான் பர்சனலாக ப்ராப்ளம் இருந்தாலும் நீங்கள் இதை வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பரான வேலை அப்ரோச் பண்ணி நீங்கள் இதை வந்து ப பர்மிஷன் வாங்கியிருக்கணும். இல்லைன்னா டெய்லர் ரிலீஸ் பண்ணியிருக்கக்கூடாது. எல்லா ப்ராப்ளம் ரிலீஸ் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ரிலீஸ் பண்ணியிருக்கணும். ஓகே, நீங்களும் பிஸ்னஸ் வைஸாக தான் பார்க்குறீங்க, அவரும் பிஸ்னஸாக தான் பார்த்துருக்காரு. ஓகேங்களா? ஒன்று. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து நீங்கள் யாருக்கு வேணாலும் சப்போர்ட் பண்ணுங்க, அது உங்கள் வே. ஓகேங்களா? ஆனால் சப்போர்ட் பண்ணல யார் பக்கம் எதுக்காக அவங்க பண்ணுறாங்க அப்படிங்கிறது ப்ராப்பராக அனலைஸ் பண்ணுங்க. நீங்கள் வெறும் nayantara பக்கமே மட்டும், நீங்கள் nayantara ஃபேன்ஸ் ஒரு நடிகை nayantara பக்கம் மட்டும் பார்க்குறீங்கன்னா ஓகே, பிளாங்காக லைக் போட தான் செய்வோம். ஓகேங்களா? dhanush சைடு dhanush பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ ஓகே. ஆனால் நீங்கள் அவங்க இன்டெப்த்தாக யோசித்து எ எதுக்கு வந்து அந்த டாக்குமெண்ட்டில் noc வாங்கலை, என்ன ரீசன்? இப்போ என்ன nayantara வந்து ஃப்ரீயாக அவங்க அந்த படத்தை உங்களுக்கு போட்டு காட்ட போகிறாங்க? கிடையாது. அவங்களும் பிஸ்னஸ் வைஸாக தான் பார்க்குறாங்க. ஸோ மக்களும் சப்போர்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இன்டெப்த்தாக அனலைஸ் பண்ணி யாருக்கு சப்போர்ட் பண்ணணும், யார் மேலே தப்பு இருக்குது, இது பிஸ்னஸ் வைஸாவா இல்லை எப்படி எல்லாமே அனலைஸ் பண்ணி அதுக்கப்புறம் சப்போர்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? யார் மேலே தப்புங்கிறது நான் மக்கள்கிட்டயே மக்கள் பக்கமே விட்டுறேன். பட் மக்களும் வந்து ப்ராப்பராக அனலைஸ் பண்ணி அதுக்கப்புறம் சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you so much friends. மற்றொரு வீடியோவில் பார்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.